வணக்கம். நம்ம இன்றைக்கி வெண்டிக்காய் மண்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு சேர்த்து பொரிய விடலாம். ஒரு சின்ன பீஸ் காஞ்ச மிளகாயும் நான் சேர்க்குறேன். இப்போ ஒரு 10 பல்லு பூண்டும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னமாக கட் பண்ணியும் நான் சேர்க்குறேன். இந்த வெண்டிக்காய் மண்டிக்கு 4 பச்சை மிளகா சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டிக்காயை நல்லா வதங்கணுன்னு சேர்த்துட்டு அதையும் குறைச்ச தீயில கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கிக்கணும். வெண்டிக்காய் நல்லா வதங்கினோன்னே கட் பண்ண ஒரு பெரிய தக்காளியை சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நான் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இந்த நேரத்தில் சேர்த்துட்டு இந்த வெண்டிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு நம்ம இந்த வெண்டிக்காய் கொஞ்சம் வேகிறதுக்கு வெயிட் பண்ணுவோம். ஒரு 4-5 மினிட்ஸில் இந்த வெண்டிக்காய் நல்லா வெந்துருச்சு. ஏன்னா முதல்ல நம்ம அதை வதக்கிட்டோம் இல்லையா. ஸோ இப்போ நான் அரை டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்து 1/4 டம்ளர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த நேரத்தில் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டோன்னா அந்த வெண்டிக்காய் மண்டி கொஞ்சம் திக்காகும். ஸோ சுவையான வெண்டிக்காய் மண்டி தயாராகிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.